அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 80. மால் முடி பதம் நெடிய மால் உள பதம். அந்த மால் அறிவரி தாம் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஒரு ஆன்மா மிக சிறிய அணு தத்துவமாய் இருக்கின்றது. காரணமாக அதற்கு அடி நடு முடி எவை என்று கூற முடிகின்றது இல்லை. ஆனால் அவ்வான்மா மனித உயிர் உடல் கொண்டு விளங்கும் போது அவ்வான்மாவின் தோற்றமாகிய முதல் நிலை அடியாகவும் அதன் உயிரிக்க கருவளர்ச்சி நிலையை நடுவாகவும் உடல் புரள் தோற்ற நிலையிலே முடிவாகவும் உள்ளனவாம். இதனால் இந்த தேகம் ஆன்மாவாகிய மாலின் முடிப்பதாக இங்கே முதலில் குறிக்கப்பட்டு உள்ளது. இது அகர என்சான் உடல் வண்ணமாய் இருக்கின்றது. அடுத்து நெடிய மால் உளப்பதம் எனப்படுகின்றது என்கின்றது. இது உகர ஈர் உயிர் அனுபவமாக நெடுங்காலமாய் வளர்ந்து வருதலின் நெடிய மால் உளமாக நிகழ்ந்தப்படுகின்றது. இந்த உளம் பதம் படியின் உயிர் உயர் அனுபவம் சேரும். அப்படி பதமுற்று ஆன்மாவுக்கு நீண்ட நெடுந்துடர் பிறவி உண்டாக்கப்பட்டுள்ளது. மகர மெய்நிலையில் அறிவாக இருக்கின்றது. அது அந்த பத நிலையிலே கலந்துதான் இருக்கின்றது. இருந்தும் உண்மையை அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. இதுகாரும் இப்போது நாம் அறிந்து கொள்ளவே அருட்பெரும் ஜோதி பதம் வெளியாகி விட்டு உள்ளது. புகழ்பாடி புரிந்து கொள்ளவும்.